முருகனுக்கு அரோகரா. நம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருப்புகழ். முத்தைத்தரு பத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதக்க கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரகத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சித்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்டம் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு கூகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புறவெல பெருமாளே. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கத்தமரரும் அடிபேண. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.